இது தீர்க்க தரிசனமா அல்லது குறி சொல்லுதலா அறிவது எப்படி? மூன்று காரியத்தை வேகமாக நாம் பார்த்து கடந்து போகலாம். ஒன்று, தீர்க்க தரிசனம் தேவனை உயர்த்தும், அவரை மட்டுமே மகிமைப்படுத்தும். ஆதி மனிதனுடைய பாவத்தில் வீழ்ந்த உடனேயே வீழ்ந்து போன அந்த மனிதனுக்கு ஒரு மீட்பை ஏற்படுத்த வேண்டும் என்று, ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று தேவன் தன்னுடைய சிந்தையிலே தீர்மானித்த உடனேயே தான் அவர் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் மூன்று பதினைந்து வாசிக்கிற நேரத்தில் சாத்தான் இடத்துல சொல்லுகிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் என்று சொல்லுகிறார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை குறித்து இரட்சகரை நான் அனுப்புவேன், அந்த இரட்சகர் சாத்தானை நசுக்குவான் என்கிறதை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட காரியங்கள் வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் ஐந்து நான்குல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும். தேவனுடைய ஆவியானவர் சொன்ன வார்த்தைகள் தேவன் குறித்த காலத்தில் அவைகள் நிறைவேறும். அது நிறைவேறும் போது என்ன தெரியுமா நடக்கும்? தேவ நாமம் என்ன தெரியுமா செய்யும்? மகிமைப்படும். அல்லேலூயா. இயேசுனுடைய பிறப்பை குறித்து லூக்கா இரண்டு பதினான்கு வாசிக்கிற நேரத்தில் தேவதூதர்கள் தேவனை மகிமைப்படுத்தி துதித்தார்களாம் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு. அடுத்தல இருபது வாசிக்க, லூக்கா இரண்டு இருபதை வாசிக்கிற நேரத்தில் மேய்ப்பர்களும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்தார்களாம். ஏனென்றால் அது தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் பாருங்க, வேத வாக்கியங்கள் சொல்லுகிறபடி வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக பல இடங்களில் நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் தீர்க்க தரிசன புஸ்தகம் நம்முடைய கரங்களில் இருக்கிறது. நமக்கு புரியுதோ புரியலையோ, அங்கே எழுதப்பட்டது இந்த உலகத்தில் என்ன தெரியுமா செய்யும்? நிறைவேறியே ஆகும். யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. குறி சொல்லுதல்னா என்ன? குறி சொல்லுதல் குறி சொல்லுகிறவர்களை உயர்த்தும். தீர்க்க தரிசனம் தேவனை மகிமைப்படுத்தும், தேவனை உயர்த்தும். குறி சொல்லுதல் குறி சொல்லுகிறவர்கள் என்ன தெரியுமா செய்யும்? உயர்த்தும். அப்போஸ்தலர் படிக்கிற புஸ்தகம் பதினாறு பதினாறு நான் வாசிக்கிற நேரத்தில் குறி குறி சொல்லுகிற ஆவியை கொண்ட ஒரு பெண் பவுலும் சீலாவும் போகிற நேரத்தில் அவங்க தினந்தோறும் சில காரியங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உன்னதமான தேவனுடைய ரட்சிப்பை மனிதர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக வந்த ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு அந்த குறி சொல்லுதல் தேவனை மகிமைப்படுத்தல, தங்களுடைய எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கினாள் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது.
அப்ப அந்த குறி சொன்ன பெண்ணு வந்து பவுலை குறித்து தெளிவா சொன்னாங்களா? ஆமா, பவுலை குறித்து தெளிவாங்க என்ன செய்தாங்க? சொன்னாங்க. நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? அங்க இருக்க யாரை தெரியுமா? தீர்க்கதரிசி நம்ம நம்பிடுவோம். பவுலுக்கு தெளிவா தெரியும். அது யார் தெரியுமா? குறி சொல்லுகிற ஆவி என்றால் அவருக்குள்ள இருந்தது பரிசுத்த ஆவி, அவருக்குள்ளாக இருந்தது தேவனுடைய ஆவி. அவர் தேவனோட நெருக்கமான ஒரு உறவை வைத்துக் கொண்டிருந்தபடினால அவர் இந்த குறி சொல்லுகிற ஆவியை சரியான முறையில் என்ன செய்ய அடையாளம் கண்டு கொண்டு இயேசுவின் நாமத்தினால வெளியே போடணும்னு சொல்லி அது வெளியே போயிட்டு. லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பது இருபத்தி ஆறை வாசிக்கிற நேரத்தில் குறி கேளாமலும் நாள் பாராமலும் இருப்பீர்களாக. லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி ஒன்றை வாசிக்கிற நேரத்தில் குறி சொல்லுகிறவரை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம். தேடுறோம், ஓடுறோம், என்ன யார் என்ன சொல்லுவான்? பெரிய பெரிய பேனர்ல எதுக்குங்க வைக்காங்க? பத்திரிகையில் எதுக்கு போடுறாங்க? ஊடகங்கள்ல ஏன் அதை விளம்பரப்படுத்துறாங்க? என்ன கூட்டம் என்ன செய்யும்? அதுக்கு தான் ஓடுறாங்க. சத்தியத்தை கேட்கிற ஒரு கூட்டம் நடத்துங்க, அங்கே யாரும் வர மாட்டாங்க. இரண்டாவதாக, இது தீர்க்க தரிசனமா குறி சொல்லுதலா? சோதித்தறிவது எப்படி? தீர்க்கதரிசிகள் தேவன் சொன்னதை கலப்படம் இல்லாமல் பேசுவார்கள். பரிசுத்த ஆவியினாலே ஒரு மனிதன் நிரப்பப்படுகிற நேரத்தில் வேத வசனத்தை அவர்கள் கலப்பா என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் பதினாறு எட்டை வாசிக்கிற நேரத்தில் அவர் வந்து, யார் வந்து? பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் வர்றது எதுக்கு தெரியுமா? நீ செய்யறது பாவம், பாவத்தை குறித்தும் நீ செய்ய வேண்டியது தேவனுடைய நீதி, உனக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்கிறதையும் அவர் கண்டித்து உணர்த்தும்படியாக அந்த தேற்றரவாளன் வருவார் என்று சீஷர்களுக்கு சொன்னார். இன்றைய நாட்களில் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து வேத வசனத்தை பேசுகிறவன் அல்லது பேசுகிற நபர் உலகத்தாரிடத்துல எப்பவும் போய் நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ இடங்கொண்டு பெருகுவாய், நீ கீழாகாமல் மேலாவாய், நீ வாலாகாமல் தலையாவாய். பேசலாமா? பேசலாம். கர்த்தர் சொன்னா பேசுங்க. வேதத்தில் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே யாருக்கு அப்படின்னு அது கீழேயும் படிக்கணும். நிபந்தனைக்கு உட்பட்ட நீ இப்படி இருந்தா இதை இதை நான் உனக்கு செய்வேன். நீ இருந்தா அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வாரு. அவர் நமக்கு செய்யுமே, வேற யாருக்கு செய்வார்? நமக்கு தானே அதை சொல்லியிருக்கிறாரு.
ஆனா நான் ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன், இதெல்லாம் செய்வார்னா அது நடக்காது. ஊழியக்காரர் எந்த ஊழியக்காரர் சொன்னாலும் அது உன் வாழ்க்கையில பலிக்க போறது கிடையாது. எப்பவும் பார்த்தாலும் ஆறுதல், எப்பவும் பார்த்தாலும் ஆசீர்வாதத்தையே பேசிட்டு இருக்க மாட்டார் பரிசுத்த ஆவியானவர். நீ பாவம் செய்தால் இது பாவம் என்று கண்டித்து உணர்த்துவார். நீ அதுல மனம் திரும்பலன்னா, இந்த பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பி தேவ நீதியை செய்ய, இதை நீ செய்யலன்னா உனக்கு நியாய தீர்ப்பு உண்டு அப்படிங்கிறத அவர் என்ன தெரியுமா செய்வாரு? கண்டித்து உணர்த்துவார். வேதத்தெல்லாம் பார்க்கிறோம், தாவீது செய்த பாவத்தை நாத்தான் தீர்க்கதரிசி கண்டித்து உணர்த்தினார். பயப்படலை, இது ராஜாவே என்று சொல்லி அவர் என்ன செய்யல, பயப்படல. ஆகாப்பினுடைய ஆகாப் ராஜாவுடைய பாவத்தை எலியா தீர்க்கதரிசி தெளிவாக பேசின, இப்படி இப்படி நீ செய்த, நாபோத் என்கிற மனிதனை வஞ்சித்து கொன்றபடினாலே அந்த காரியத்தை அங்கே எலியா தீர்க்கதரிசி கண்டித்து தான் நம்ம என்ன செய்றோம் பார்க்கிறோம். ஏரோது செய்த தப்ப யோவான் ஸ்நானகன் என்ன தெரியுமா செய்தாரு? பயப்படாதபடிக்கு தைரியமா பேச. அவங்க தாங்க தீர்க்கதரிசி, பயப்படல. இது தப்புன்னா அது ராஜாவா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரி, தவறு தவறு தான். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசிகள் தேவன் சொன்னதை கலப்படம் இல்லாம என்ன செய்வாங்க, பேசுவாங்க. சரி, அவங்கள பழைய ஏற்பாட்டில் விட்டுருவோமே, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இந்த வேத பாரகர் பரிசேயர்லாம் கொஞ்சமா செய்தார் அவரு. மொத்தம் இருபத்தி மூணு நீங்க வீட்டுல வாசி பாருங்க. மாயக்காரனாகி வேத பாரகனே பரிசேனே எத்தனை ஐயோ ஐயோன்னு இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஆறுதலை பேசுவதற்காகவே மட்டும் நான் பிரதிஷ்டை செய்யப்பட்ட. அப்படிப்பட்ட ஒரு பிரதிஷ்டை கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரதிஷ்டை கிடையாது. கண்டிப்பா மாத்திரம் பேசுறதுக்கு அப்படியும் கிடையாது. தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ, வேதம் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை என்ன செய்யுங்க, பேசுங்க. ஆனா இன்றைய நாட்களில் தேவ ஜனங்களை கண்டிக்க கூடாதபடிக்கு ஜனங்கள் தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய வழிகளையும் அவருடைய பரிசுத்தமான பாதைகளின் பிரகாரமாக நடக்கிறார்களா? ஜனங்களெல்லாம் கண்டிக்காதீங்க. கண்டிக்காண்டா, உண்மையிலே கண்டிக்காண்டா. ஏன் கண்டிக்கணும்? அவங்க தேவனுடைய வழிகளை நடக்கிறாங்க. வாழ்க்கையில் ஆண்டவருக்கு தான் என்ன செய்திருக்கிறாங்க, முதலிடம் கொடுத்துக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அப்படி என்ன செய்யறாங்க, கீழ்ப்படுகிறாங்க. தேவன் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தமான வாழ்க்கை அவங்ககிட்ட என்ன செய்து இருக்கு. நீங்க ஏன் கண்டிக்கிறீங்க? அப்படி இருந்தா யாருங்க கண்டிக்க போறா? இல்ல ஆண்டவர் கண்டிக்க மாட்டாரு, ஆண்டவர் எப்பவும் ஆறுதலா பேசுவார். ஏன்னா நம்ம எல்லாம் ரொம்ப யோக்கியமாட்டா இருக்கிறோம். இன்றைய திருச்சபையும் திருச்சபை தலைவர்களும் ரொம்ப யோக்கியமாட்டு இருக்கிறாங்களா ஆண்டவர் கண்டிக்காம இருக்கிறதுக்கு? என் நேசகுமாரனே, என் நேசகுமாரத்தின்னு எப்பொழுதும் சொல்லிட்டு இருப்பாரா? நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்வ, எப்படி வேண்டுமானாலும் இருப்ப.
திருச்சபை தலைவர்களும் திருச்சபை காணப்படுகிற விசுவாசிகளும் பாவமே செய்யலையா? எங்க புற ஜாதி காரி துப்புறான். ஒருத்தன் ஆஸ்தியை சேர்த்தான், களஞ்சியத்தை இடிச்சு பெருசாக்குவேன், அவன் எண்ணமே அதுதான். விளைய செய்தார், நல்லா ஆண்டவர் தான் விளைய செய்து களஞ்சியம் எடுத்து பெருசாக்குவேன் அப்படின்னு ஒன்று ஆண்டவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மதிகேடனே அப்படின்னார். இன்னைக்கு ராத்திரி உன் ஆத்மா எடுத்துக்கொள்ளப்படுமானால் நித்தியத்தின் எங்க கழிப்ப அப்படின்னு கேள்வி கேட்டார். ஆண்டவர் இப்படி கேட்க மாட்டார். ஆண்டவர் நம்மகிட்ட கேட்க மாட்டாரா? தேவ ஜனங்களாக இருக்கிற நாம் சிந்திக்க வேண்டும். விபச்சாரம், வேசித்தனம், பொய் போலித்தனங்கள், மாய்மாலம் ஏராளம் தாராளம் இந்த நாட்களிலே கிறிஸ்தவத்திலே காணப்படுகிறது. இன்னைக்கு நமக்கு ஒன்னாந்து என்ன தெரியுமா செய்யணும்? வாக்குத்தத்தம் வேணும். சீரியா ராஜாவோடு இஸ்ரவேலின் ராஜா யுத்தம் பண்ணலாமான்னு சொல்லிக்கிட்டு யார்கிட்ட தெரியுமா கேட்குறாங்க? யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்துட்ட கேட்குறாங்க. அந்த சீரியா தேசம் நம்முடைய தேசம், அங்கே பிடிச்சு வச்சிருக்காங்க, அதை எப்படி அங்கேருந்து நம்ம வாங்கிடலாமா, அவங்ககிட்ட யுத்தம் பண்ணுவோமா அப்படின்னு ஆகாப் வந்து யோசபாத்துட்ட கேட்காரு. அப்போ யோசபாத்து கர்த்தருக்கு பயந்த மனுஷன் இருக்கிறதுனால, எப்பா ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம கேட்போம், உன்னுடைய தேசம் என் தேசம், உன் ஜனம் என் ஜனம், ரெண்டு பேரும் நம்ம ஒன்று தான், யுத்தத்துக்கு போகலாமா, ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை என்ன செய்வோம் கேட்போம். இப்படி கேட்டால் தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல. உடனே ஆகாப் தீர்க்கதரிசிகளெல்லாம் என்ன செய்தாச்சு, கூப்பிட்டாச்சு. ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு ஆறுல ஒரு தீர்க்கதரிசி கிடையாது, ரெண்டு தீர்க்கதரிசி கிடையாது, நானூறு தீர்க்கதரிசி. நானூறு தீர்க்கதரிசிகள் நீங்க போகலாம், நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, கை வச்சு கொடுத்துட்டாங்க, வெற்றி நம்மதை, போய் வாருங்கள். யார் சொல்லது? நானூறு தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க. யோசபாத்து கொஞ்சம் கடவுளுக்கு பயந்த மனுஷனா இருந்தால இவனை முழிக்க முழி ஒருத்தன் முழிக்கிறது கூட சரியில்லை, இவனால் பார்த்தா நல்ல தீர்க்கதரிசி மாதிரி தெரியல, கள்ள தீர்க்கதரிசி மாதிரி தெரியுது, இவனை போயிட்டு வான்னு சொல்லி கை வைக்கிறதெல்லாம் நமக்கு சரியா படலை. அவரு கொஞ்சம் இதை விடையும் கொஞ்சம் நல்ல ஆள், வேற ஆள் யாரும் இல்லையா? இப்போ நானூறு பேர் சொல்றதையும் அவர் சந்தேகப்பட்டு கேட்குறாரு, உணர்வோடு கேட்குறாரு. ஏன்னா என்னைக்கும் ஒரு பெரும்பான்மை கூட்டத்தை தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்புவோம். நான் அவர் நம்பலை, வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஆகாப் சொல்றாரு, ஒருத்தன் இருக்கான். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு எட்டை வாசியுங்கள்.
அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிகிறதற்கு இம்லாவின் குமாரனாகிய மிகாயா என்னும் இன்னும் ஒருவன் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ இன்னொருத்தன் இருக்கான்.
மிகாயாங்கிறன்னு ஒருத்தன் நினைச்சுதான் இருக்கான். ஆ, இதுல நம்ம பதிவு பண்ண வேண்டிய அடிக்கோடிடக்கூடிய வார்த்தையில இருக்கு.
ஆனாலும்
ஆனாலும் இருக்கான். ஆனா கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்லுவான், இருக்கான். ஆனாலும் அதான் இழுப்பு. ஆனாலும் ஆ
நான் அவனை பகைக்கிறேன்.
ஆனாலும் நான் அவனை பகைக்கிறேன். ஆ
அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல.
ஆ ஒரு நாள் கூட நிறைய பேருக்கு நம்ம சர்ச்சில் நிறைய நம்ம பாஸ் ஒரு எப்பவுமே கண்டிச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த பாஸ்டர் பாருங்க ஆசீர்வாதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை என்ன செய்றாங்க? தாளாட்டுறாங்க. நான் சொல்றேன், உங்க பிள்ளை தப்பு பண்ணா நீங்க கண்டிக்காம விட்டா அதனுடைய முடிவு என்ன? எதுங்க அன்புங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அங்க பாருங்க, அவர் சொல்றாரு, ஆனாலும்னு ஒரு இழுப்பு இழுத்துட்டு சொல்றாரு, அவன் என்னை பத்தி ஒரு நாளும் நன்மையானதே பேசினது இல்லை.
அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல,
ஆ
தீமையாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்றான்.
தீமை ஆட்டே தீர்க்காது. இங்க உள்ளதை சொன்னா தீமையா? சகல அட்டூழியமா நம்ம பண்ணோம், நம்ம அதை சொன்னா தீமையானாளா? அதாங்க தீர்க்கதரிசி. நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள். நல்ல தீர்க்கதரிசி என்ன தெரியுமா செய்வான்?
ஆமென்.
விமர்சிக்கப்படும். அவங்களுக்கு ஜனங்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருக்காது. என்ன சொல்றாரு?
அதற்கு யோசபாத், ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம் என்றான்.
ஆ அப்படி சொல்லாண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிங்க. அப்ப என்ன தெரியுமா, மிகாயா தீர்க்கதரிசி கூட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு ஆள் கூட்டிட்டு போறாரு. யாரா தெரியுமா?
மிகாயா
தீர்க்கதரிசி ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாரு. வாசிக்கலாம்.
மிகாயாவை அழைக்க போன ஆள் அவனுடன் பேசி, இதோ தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் ஏக வாக்காய் ராஜாவுக்கு நன்மையா இருக்கிறது.
ஆ ஆ தீர்க்கதரிசிகள் எல்லாருமே நானூறு தீர்க்கதரிசி எல்லாருமே ஆகாப் ராஜாவுக்கு எசவாட்டே தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காங்க. அதனால உன்னையும் கூப்பிட்டு விட்டுருக்காங்க. நீ எப்படி பேசணும் சொல்லு.
உம்முடைய வார்த்தையும் அவர்களில் ஒருவர் வார்த்தையைப் போல் இருக்கும்படி நன்மையாக சொல்.
அவங்க எல்லாம் நானூறு பேர் சொன்னது மாதிரியே நீ என்ன செய்யணும்?
நன்மையாக சொல்.
இப்ப நீங்க போவீங்களா மங்களகரமா? நீங்க சொல்ல போவீங்களாங்க? நமக்கு இந்த மங்களகரமாலாம் பேசி பழக்கம் இல்லை. ஆ நான் ஒரு ஒரு விக்கிரக வழிபாடுல இருந்து என்ன கர்த்தர் என்ன எடுத்திருக்கிறாருனாகி எனக்கு மங்களகரமா பேசணும்னு சொல்லி நல்ல ஆசை உண்டு. நீங்க மங்களகரமா இருக்கணும், மங்களம் உண்டாகட்டும், அதுக்கு தான் இதை பேசுறேன். தப்பா போயிடக்கூடாதுல்ல. நீனும் மங்களகரமா, நானூறு பேர் ஒன்னா மங்களகரமா வார்த்தை சொல்லியிருக்கான், நீனும் அதையே சொல்லு. கூட்டிட்டு போறார். ஆ ஆ
அதற்கு மிகாயா, கர்த்தர் என்னிடத்தில் சொல்வதையே சொல்லுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஆ இப்ப அவரோட உயிரை கொண்டு நான் சொல்றேன், அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான். அல்லேலூயா. அவன் தீர்க்கதரிசியாக இருப்பானானால் தேவன் சொன்ன வார்த்தைகளை கலப்படம் இல்லாமல் பேசுவாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் என்ன செய்வேன், சொல்லுவேன் அப்படிங்கிறார்.
மிகாயா உடனே பேசி சொன்ன உடனே ஆகாப் சொன்னா, சொன்னல முதல்ல சொன்னேன், ஒரு நாளும் மங்களகரமா பேசினது கிடையாது. அவர் சொல்லாரு, இஸ்ரவேலின் ஜனங்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல மலையில செதறி போறதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு பதினேழாவது வசனத்துல சொல்றாரு. அதுதான் நடந்துச்சு, அதான் நடந்துச்சு. அதுல ஆகாப் ராஜன் கொல்லப்படுறாரு. அங்கே எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது. அங்க நாபோத்தின் அந்த தோட்டத்தை எடுத்ததுக்காக நீ நாபோத்தை எந்த இடத்துல கொன்னையோ அந்த இடத்துல நாபோத்தினுடைய ரத்தத்தை நக்கின நாய்கள் உன்னுடைய ரத்தத்தை என்ன செய்யும்? துல்லியமா சொல்லப்பட்ட வார்த்தைகள் அடுத்த அதிகாரத்தில் என்ன செய்யுது? நடக்குது. நானூறு தீர்க்கதரிசிகள் சொன்னாங்க தெரியுமா? இப்படி கைவீசி சொன்னாங்கல்ல, நடக்கலைங்க, அது நடக்கல. தீர்க்கதரிசி பயப்பட மாட்டான், தைரியம் என்ன செய்யும்? இது கர்த்தருடைய, அவர் என்ன சொல்ற அதை தான் நான் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். தேவ ஜனங்கள் சிந்திக்க வேண்டும். மூன்றாவது, இது தீர்க்க தரிசனமா அல்லது குறி சொல்லுதலா சோதித்தறிவது எப்படி? தீர்க்கதரிசிகள் சுய ஆதாயம் தேட மாட்டார்கள். தேவ அழைப்பின்படி ஊழியம் செய்வதால், தேவனுடைய அழைப்பின்படி ஊழியம் செய்வதால் தேவைகளை எல்லாமே தேவன் சந்திப்பார். நீ தேவன் உன்னை ஊழியத்துக்கு அழைத்திருப்பார்னால உன்னுடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்திப்பதற்கு போதுமானவர். தேவைகளை தேவன் என்ன செய்வார்? சந்திப்பார். நீ தேவனுக்கு சேவை செய், உன் தேவைகளை தேவன் என்ன செய்வார்? சந்திப்பார். அப்போ இவங்களுக்கு பிரதானம் என்ன தெரியுமா? சேவை தான் பிரதானம், தேவை அல்ல. தேவையை தேவன் சந்திப்பார். ஆனால் ஆனால் குறி சொல்லுதல் என்பது சேவையை மையமாக வைத்தல்ல, தேவையை மையமாக. நான் இதை சொன்னா எனக்கு என்ன கிடைக்கும், சத்தியத்தை சொன்னா எனக்கு ஒன்றும் கிடைக்காது, எனக்கு என்ன கிடைக்கும், அது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எலிசா தீர்க்கதரிசி மிகப்பெரிய தேவை இருந்துச்சு. அந்த தேவையின் மத்தியில தான் நாகமான் வாராரு. எப்ப அந்த தண்ணியில எழும்பி நீ போ அப்படின்னு குஷ்டரோகம் சுகமாயிட்டு நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து கெஞ்சி கேட்கிறாரு. அவன் வாங்கின தப்பா? வாங்கல, அங்க ஒன்றும் இல்லை. ஆனால் சீரியர்கள் இஸ்ரவேலர்களை அவங்க ஜெயிச்சபடினால அவங்க ரொம்ப பெருமை. எங்க ஆண்டவர் யார் தெரியுமா? பெரிய ஆண்டவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்க ஆண்டவர் பெரிய ஆண்டவராக இருக்கட்டும், இதை உங்க ஆண்டவரால சுகப்படுத்த முடியல, ஏன் ஆண்டவர் தான் எல்லாரும் சுகப்படுத்த முடியுங்கிறத அந்த நாகமான் என்ன தெரியுமா செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். என் தேவன் யாருங்கிறத அறிந்து கொள்ள. நோக்கம் தூய்மையானதுங்க, நோக்கம் சுத்தமாக இருக்குமானால் என் தேவன் மகிமைப்பட வேண்டும். என் தேவனை இந்த நாகமான் அறிந்து கொள்ள வேண்டும். பணம் பொருள் ஆனா எலிசா கூட இருந்த கேயாசி என்ன தெரியுமா செய்றாரு? அந்த நாகமான் பின்னாலேயே ஓடுறாரு. என்ன தெரியுமா? பொருட்களை வாங்குவதற்காக. பொருளாசையும் பண ஆசையும் எந்த ஊழியரிடத்தில் இருக்கிறதோ அவங்க ஜனங்களுக்கு பின்னால் என்ன தெரியுமா செய்வாங்க? ஓடுவாங்க, ஜனங்களை பிரியப்படுத்தி பேசுவாங்க. தானியேல் நேபுகாத்நேச்சாருக்கு சொப்பனத்தை வெளிப்படுத்தின பிறகு அந்த நேபுகாத் நே நேச்சர் கொடுத்த அவ்வளோ அந்த வெகுமதிகளை அவர் தாழ்மையா என்ன செய்தாரு? பெற்றுக்கிட்டாரு. அதற்கு பின்பாக வந்த பெல்ஷாத்சார் அந்த ராஜாக்கும் நல்ல மது போதையில் இருக்கிற டைம்ல ஒரு விரல் வந்து என்ன செய்யுது? ஒன்று எழுதுது. அந்த எழுதப்பட்ட எழுத்தினுடைய அர்த்தம் அவருக்கு தெரியல. இதை யாரு சொல்லுவான்னு கேட்கும்போது தானியேலை கூட்டிட்டு வராங்க, இவருக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். தானியேல் ஐந்து பதினாறு பதினேழு வாசிக்கும் போது கவனிங்கள், இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது.
பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானவைகளை தெளிவிக்கவும் உன்னாலே கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ கேள்விப்பட்டேன்.
இப்போதும் நீ இந்த எழுத்தை வாசிக்கவும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னாலே கூடுமானால் நீ இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான்.
ஆ ஆ ஆ நமக்கு இப்படி சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? அதுக்கு தானே ஆண்டவர் எங்க எங்களா வச்சிருக்காரு, முதல்ல அதை செய்யுங்க. இங்க இவர் என்ன சொல்லி சொல்றாரு?
அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள்
ஆ ஆ பேசுறது சாதாரணமான ஆளுகிட்ட இல்லைங்க, ராஜா கிட்ட போய் பேசுறாரு. ஆ
உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும்.
வா வெகுமதி வாங்கிட்டே இருக்கட்டும், வா பரிசை வேற யாருக்காவது கொடு.
இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து
இந்த காரியத்தை நான் வாசித்து இதன் அர்த்தத்தை நான் என்ன செய்வேன் தெரியப்படும்.
இதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன்.
எங்க வாங்கணும் எங்க வாங்கக்கூடாது இதை அறிஞ்சு வச்சிருக்கணும். தீர்க்கதரிசிகள் சுய ஆதாயம் தேடி என்ன செய்ய மாட்டாங்க, ஓட மாட்டாங்க. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு இதுல வருமானம் கிடைக்குமா, அப்படி ஓட மாட்டாங்க. புத்தாண்டு வாக்குத்தத்த தீர்க்க தரிசனம் நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெரும்பான்மையான கூட்டம் இந்த சுய ஆதாயம் தேடும்படியாக போலியான உபதேசங்கள், போலியான வாக்குறுதிகளை பேசுகிறது என்பது இன்றைய நாட்கள் உண்மையாக காணப்படுகிறது. அதனால இந்த ஒன்னாம் தேதி அன்னைக்கு இப்படிப்பட்ட நூதனமான போதனைகள், கவர்ச்சிகரமான திட்டங்களை நமக்கு முன்பால காட்டி இப்படியாக தேவன் உங்களை செய்வார் என்று சொல்வார்களானால் வேதம் என்ன சொல்லுகிறது என்கிறதை புரிந்து கொண்டு உங்கள் ஆத்மாவை காத்துக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் நான் உங்களிடத்தில் என்ன செய்கிறேன், அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்களானால் சகல ஆசீர்வாதமும் நமக்கு தான், சகல வாக்குத்தத்தங்களும் நமக்கு தான். அதனால் புத்தாண்டில் இது தீர்க்க தரிசனமா இது குறி சொல்லுதலா அறிகிறதுக்கு மூன்று காரியத்தை பார்த்தேன். அது தீர்க்க தரிசனமாக இருக்குமானால் அது தேவனை உயர்த்தும், அவரை மட்டும் என்ன செய்யும், மகிமைப்படுத்தும். அது தீர்க்க தரிசனமாக இருக்குமானால் தேவன் சொன்னதை கலப்படம் இல்லாமல் அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, பேசுவாங்க. அது தீர்க்க தரிசனமாக இருக்குமானால் அவர்கள் சுய ஆதாயம் என்ன செய்ய மாட்டாங்க, தேட மாட்டாங்க.